ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இது ஏன் கொண்டாடப்படுகிறது, எப்படி ஆசிரியர் தினம் வந்தது அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாமா? மாதா, பிதா, குரு, தெய்வம் வரிசையில் மூன்றாவதாக இருக்கிறது குரு, அதாவது ஆசிரியர்கள். மாணவர்களுக்கு ஒழுக்கம், தன்னம்பிக்கை, அறிவு என பல்வேறு விஷயங்களை கற்பித்து உண்மையான வழிகாட்டியாக ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ஆசிரியர் பணியை புனித பணியாக கருதி மற்ற ஆசிரியர்களுக்கு முன் உதாரணமாக விளங்குவோரை சிறப்பிக்கும் வகையில் இந்த ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. அப்படி செயல்பட்டவர்தான் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். அதனால்தான் அவருடைய பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். சரி, யார் இந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன்? திருத்தணி அருகே இருக்கிற சர்வப்பள்ளி என்ற ஊர்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தவர். இவர் தத்துவத்தை முதன்மை பாடமாக கொண்டு பிஏ மற்றும் எம்ஏ பட்டமும் பெற்றார். சென்னை பிரசிடென்சி கல்லூரியில உதவி விரிவுரையாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மைசூர் பல்கலைக்கழகத்தின் தத்துவ பேராசிரியராக தேர்வானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய தத்துவம் என்கிற படைப்பை வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஆந்திர பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பனாரஸ் இந்து பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு யுனெஸ்கோ தூதுவராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பல்கலைக்கழக கல்வி ஆணைய தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரை நாட்டின் இரண்டாவது குடியரசுத் தலைவராக இருந்தார். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அவர் குடியரசுத் தலைவராக இருந்தபோது ராஷ்டிரபதி பவன் அனைவருக்கும் திறந்திருக்கும். அனைத்து தரப்பு மக்களும் அவரை எளிமையாக சந்திக்க முடியும். பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை மட்டும் ஏற்றுக்கொண்டு மீதி தொகையை பிரதமரின் தேசிய நிவாரண நிதிக்கு மாதந்தோறும் அளித்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதியன்று காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா பாரத ரத்னா விருது இவருக்கு அறிவிக்கப்பட்டது.